அடுத்த கதையை இந்தியாவிலிருந்து அறிமுகப்படுத்துகிறோம். அது தெற்கு பகுதியில் உள்ள கேரள மாநிலத்தைச் சேர்ந்தது. மூழ்கிய மழை கேரளாவில் குறிப்பாக வையனாட் மாவட்டத்தை கடுமையாக தாக்கியுள்ளது. செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் மழைகள் மரணகரமான நிலச்சரிவுக்கு வழிவகுத்தன. இந்த நிலச்சரிவு ஒரு தேயிலை தோட்டத்தின் அருகே உள்ள மலைப்பகுதியில் 1 மணி அளவில் நடந்தது. இந்த நிலச்சரிவு தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வீடுகளை முழுவதும் மூழ்கடித்தது. பலர் தூங்கிக் கொண்டிருந்தபோது புதையலாகினர். சுமார் 4 மணியளவில் இரண்டாவது நிலச்சரிவு ஏற்பட்டது. மேலும் பல மரணங்களும் அழிவுகளும் ஏற்பட்டன. மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதுவரை 250க்கும் மேற்பட்டோர் இறந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். 200க்கும் மேற்பட்டோர் இன்னும் காணாமல் போயுள்ளனர். உயிர் தப்பியவர்களை கண்டுபிடிப்பதற்கான நேரத்தில் முந்திக் கொண்டு செயல்பட வேண்டிய கட்டாயம் உள்ளது. இதோ எங்கள் அறிக்கை. வயநாட்டிலிருந்து வரும் காட்சிகள் இவை. இது இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் உள்ள ஒரு மாவட்டம். மலைகளும் தேயிலை தோட்டங்களும் மற்றும் இப்பகுதியில் தொடங்கும் சலியார் ஆற்றுக்கும் பிரசித்தம். ஆனால் அதே மலைகளும் ஆற்றும் இன்று மரணகரமாக மாறியுள்ளன. கேரளா சில வாரங்களாக பருவமழையை எதிர்கொண்டுள்ளது. ஆனால் திங்கட்கிழமை மழை மழை வெள்ளமாக மாறியது. அது வையநாட்டின் மலைகளை மோசமாக தாக்கியது. மண் சிதைந்தது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1 மணியளவில் கனமழை தொடர்ந்தது. நிலம் சரிந்து விழுந்தது. மலைகளில் நிலச்சரிவு ஏற்பட்டது. பாயும் நிலம் முந்தகை கிராமத்தை தாக்கியது. இதில் பல தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வசிக்கும் தற்காலிக வீடுகள் உள்ளன. அவர்களில் பெரும்பாலோர் நிலச்சரிவில் புதையலாகினர். என் குடும்பம் முந்தகையில் இருந்தது. அவர்கள் அனைவரும் இறந்துவிட்டனர். 2 உடல்களை கண்டுபிடித்தனர். ஆனால் இன்னும் 6 முதல் 7 குடும்ப உறுப்பினர்களின் உடல்களை கண்டுபிடிக்கவில்லை. இப்பொழுது என்னிடம் வாழ்விடமில்லை. எனக்கு வேலை கண்டுபிடித்து வீடு கட்டும் திறன் இல்லை. எனவே நான் இங்கே கவலையில் உட்கார்ந்திருக்கிறேன். அடுத்தது என்ன செய்வது என்று யோசிக்கிறேன். சில கிராமவாசிகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டனர். பலர் இன்னும் காணாமல் போயுள்ளனர் மற்றும் அதிகாரிகள் அவர்களை கண்டுபிடிப்பதில் கடினம் சந்தித்து வருகின்றனர். முக்கிய பிரச்சனை என்னவெனில், சில உடல்கள் சுமார் 32 33 உடல்கள் 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நிலம்பூரில் கண்டுபிடிக்கப்பட்டன. சம்பவம் முந்தகையில் நடந்தது மற்றும் உடல்கள் 25 கிலோமீட்டர் தொலைவில் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் அதோடு பயங்கரம் முடிவடையவில்லை. சுமார் 4 மணி அளவில் இரண்டாவது நிலச்சரிவு ஏற்பட்டது. இது சுரல்மலாவை தாக்கியது. மேலும் பலர் மரணமடைந்தனர் மற்றும் மேலும் பலர் அடித்துச் செல்லப்பட்டனர். 250 பேர் இறந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 800க்கும் மேற்பட்டோர் இன்னும் காணாமல் போயுள்ளனர். மீட்பு நடவடிக்கைகள் செவ்வாய்க்கிழமை காலை முதல் நடைபெற்று வருகின்றன. இந்த முயற்சிகளை இந்திய இராணுவம் தலைமையேற்று வருகிறது. சிலர் பகுதியிலிருந்து விமானம் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளனர். ஆனால் மழை நீடிப்பதால் முன்னேற்றம் மந்தமாகியுள்ளது. வயநாடு மாவட்டம் இன்னும் கனமழைக்கு எச்சரிக்கை அளிக்கப்பட்டுள்ளது.
நிலச்சரிவால் அவர்களின் வீடுகளில் அடைந்துள்ளவர்களுக்கு நேரம் விரைந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்நிலையை கண்காணித்து வருகிறார். அவர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் அறிவித்துள்ளார். அவர் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு ரூ. 2 லட்சம் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு ரூ. 50,000 வழங்குவதாக வாக்குறுதி அளித்துள்ளார். இதுவரை ராகுல் காந்தி வயநாடுக்கு நாளை வர உள்ளார். அவர் இந்தியாவின் கீழ் சபையான லோக்சபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு மாவட்டங்களில் ஒன்றான வையனாடு. பின்னர் அவர் வயநாடு இருக்கையை விட்டுக் கொடுத்தார். இதற்கிடையில் அரசியல் குற்றச்சாட்டுகள் ஆரம்பமாகிவிட்டது. இந்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கேரளாவுக்கு கனமழை குறித்த முன்பதிவுகளை அளித்ததாக கூறுகிறார். அருணாச்சலமென்கா கேரளாவின் முதல்வர் பினராய் விஜயன் ஷாவின் கூற்றை மறுத்துள்ளார்.